என்னோட மாமியார் வேலைக்கு போயிட்டு இருந்த டைமில் சீக்கிரமாக சமைக்கணுன்றதுக்காகவே புளியோதரை மிக்ஸ் ரெடி பண்ணி வச்சுப்பாங்க. ஜஸ்ட் இந்த பொடியோட சாதத்தை கலந்துட்டா போதும், செம்ம ருசியான புளி சாதம் டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ மறக்காம சேவ் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நல்ல ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சா 1 மந்த் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கு 50 கிராம் கடலைப்பருப்பு, 25 கிராம் உளுத்தம் பருப்பு போட்டு லைட்டாக வறுத்துட்டு இது கூட 2 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் வெந்தயம், 1/4 ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் கருப்பு எள்ளு போட்டு நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். நாறு கொட்டை பிசுபிசுப்பு இல்லாத 60 கிராம் புளியை 1 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூளும் 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூளையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து 10 காஞ்ச மிளகா, கொஞ்சம் கல் உப்பை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். முதல்ல ஜாரில் புளியும் காஞ்ச மிளகாயும் அரைச்சக்கப்புறம் இந்த பருப்பையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ கடைசியாக கொஞ்சம் வெல்லம் சேர்த்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்து, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, வேர்க்கடலை, முந்திரி போட்டு தாளிச்சிட்டு அரைச்சி வச்சிருந்த பொடியை 1லேருந்து 2 ஸ்பூன் போட்டு சாதத்தை இதோட கலந்துட்டு கடைசியாக ஒரு கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்து கலந்துட்டா செம்ம ருசியான புளி சாதம் ரெடி.